நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். Revathy Shanmugam kavingar veetu samayalum சேனலில் இன்னைக்கு நான் ஏற்கனவே ஒரு ஷார்ட்ஸ் இன்று என்ன சமைத்தேங்கிற ஷார்ட்ஸ் போட்டிருந்தேன். அதில் வந்து ஒரு வெண்டைக்காய் பன்னீர் மசாலாவும் ஒரு Chowchow கறியும் போட்டிருந்தேன். நிறைய பேர் அதை எழுதியிருந்தீங்க. அந்த வந்து அந்த கறியும் அந்த Chowchow கறியும் சரி, அந்த வெண்டைக்காய் கறியும் சரி, பன்னீர் சேர்த்து பண்ணது எப்படி பண்ணுறதுங்கிறத மட்டும் எங்களுக்கு செஞ்சு காமிங்களேன்னு. ஸோ எல்லாரும் கேட்டிருந்தீங்க, அதனால அதுக்கு அதை செஞ்சு காமிக்கலாம். ஆக்சுவலாக இந்த Chowchow கறி நம்ம ஏற்கனவே அதை செஞ்சு காமிச்சிருக்கேன். பட் இருந்தாலும் இன்னைக்கு கேட்ட நேயர்களுக்கு அதை பண்ணலாம் அப்படின்னு. இது பார்த்தீங்கன்னா தெரியும், நான் ஏற்கனவே கொஞ்சம் வெட்டி வச்சுட்டு கொஞ்சத்தை மட்டும் நிறுத்தினேன். இது பார்த்தீங்கன்னா நான் தோல் சீவி எடுத்த பகுதி. இதை வந்து மெல்லிசா இந்த மாதிரி பட்டை பட்டையாக நம்ம வெட்டிக்கிட்டுருவோம். அந்த மாதிரி மெல்லிசா வந்தால் நல்லா இருக்கும், அது பார்க்கவே நல்லா இருக்குன்னு ரொம்ப பேர் எழுதியிருக்கும்போது அதை படிக்கிறதுக்கும் சந்தோஷமா இருந்தது, கேட்கறதுக்கும் சந்தோஷமா இருந்தது. அந்த ஆக்சுவலாக அந்த மாதிரி பண்ணும்போது உங்களுக்கு ஒரு ஏறக்குறைய ஒரு முட்டைக்கோஸ் கறி மாதிரி இருக்கும். ஆனால் டேஸ்ட் ரொம்ப நல்லா இருக்குங்க. இது இந்த மாதிரி கொஞ்சம் அடுக்கிக்கணும். நம்ம வந்து நறுக்கிடுறோம் இல்லையா, நறுக்குனதை இந்த மாதிரி அடுக்கிட்டு இப்படி பிடிச்சிட்டு Chowchow கொஞ்சம் வழுக்கும், அதனால கொஞ்சம் பார்த்துக்கணும். இந்த இருக்கு பாருங்க, இதை இப்போ திருப்பி மெல்லிசா நறுக்கிடணும். கொஞ்சம் கனமாக விழுகிறத நம்ம திரும்ப எடுத்து பாருங்க. இந்த ஒரு பீஸு இந்த மாதிரி கனமாக விழுகிறத நம்ம அப்படியே நறுக்கிக்கலாம். ஏன்னா ஒன்னோட ஒன்று பைண்ட் ஆகணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். இதை ஏற்கனவே வெட்டி வச்சுட்டோம். இதையும் வந்து அப்படியே மெல்லிசாக நறுக்கிடலாம். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா தெரியும், இதெல்லாம் நல்லா மெல்லிசாக நல்லா இருக்கு பாருங்க. வெந்த உடனே நல்லா வதங்கி சுருண்டு நல்லாயிருக்கும். இப்போ இதை வந்து தாளிக்கணும். தாளிக்கும் போது பார்க்கலாம். அதே மாதிரி நான் வெண்டைக்காவும் எடுத்து ரெடியாக வெட்டி வச்சுட்டேன். இது ஒரு 1/4 கிலோ வெண்டைக்காய் எடுத்து வெட்டி வச்சுருக்கேன். இதையும் வந்து நல்லா கொஞ்சம் மெல்லிசாக நறுக்கியிருக்கேன். இதை இப்போ எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ ரெண்டு பக்கமும் கடாய் போட்டிருக்கேன். ஒன்றில் வந்து சவுச்சவும் ஒன்றில் வெண்டைக்காயும் பண்ணலாம். இந்த சவுச்சவுக்கு பார்த்தீங்கன்னா நான் வந்து தேங்காய் எண்ணெய் போட்டிருக்கேன். சவுச்சவுக்கு தேங்காய் எண்ணெய் ரொம்ப நல்லாயிருக்கும், ஃப்ளேவர்ஃபுல்லாக. அதனால் தேங்காய் எண்ணெய் முட்டைக்கோஸ், Chowchow, பீன்ஸ் இதெல்லாம் கறி பண்ணும்போது நான் தேங்காய் எண்ணெய் சேர்த்துவேன். ஏன்னா அது நல்ல ஃப்ளேவரும் டேஸ்ட்டும் கொடுக்கும்னு. லீஸ்ட் கொலஸ்ட்ரால் வேறு அதில். இது வந்து கொஞ்சமாக கடுகு. ஃபேட் கண்டென்ட் வந்து ரொம்ப கம்மியாக இருக்கும், லீஸ்ட் இதுன்னு சொல்லுவாங்க அந்த தேங்காய் எண்ணெய்க்கு. அதனால தான் அதை நல்லா சமைக்கணும். பட் எல்லா சமையலுக்கும் நமக்கு பழக்கம் இல்லாதனால சிலதுக்கு மட்டும் மோர் குழம்பு இந்த மாதிரி கறியெல்லாம் சேர்க்கிற போது அதை சேர்த்துக்குவேன்.
இந்த கடுகு நல்லா பொரியுது. இப்போ இதில் உளுந்து கொஞ்சம் கூட போடுங்க. இந்த மாதிரி கறிக்கெல்லாம் முட்டைகோஸ் கறி இந்த மாதிரிலாம் பண்ணும்போது உளுந்து கூட போட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். இப்போ இது வந்து லேசாக செவக்க ஆரம்பிக்கணும். அவ்வளோ, ரொம்ப செவக்கக்கூடாது, லேசாக செவக்கணும். இதில் வந்து வெங்காயம் சின்னதாக ஒரே ஒரு வெங்காயம், ஒரே ஒரு பச்சை மிளகாய், கொஞ்சம் கருவேப்பிலை போட்டிருக்கேன். பார்த்தீங்கன்னா தெரியும். ஒரே ஒரு பச்சை மிளகாயை கீறி போட்டிருக்கேன். ஒரே ஒரு சின்னதாக ஒரு வெங்காயம், அவ்வளோதான். இதில் வந்து உப்பு ஒரு சிட்டிகை. இதுக்கெல்லாம் தூள் உப்பு தான் போட முடியும், அதனால தூள் உப்பு ஒரு சிட்டிகை. இது வந்து நிறம் ரொம்ப மாறி வதங்கக்கூடாது. நிறம் ரொம்ப மாறுச்சுன்னா பொரியலோட நிறம் மாறி போயிடும். அதனால் லேசாக வதங்கும் போது இந்த சவுச்சவையும் போட்டுடலாம். இப்போ தீயை குறைச்சிடுங்க. குறைச்சிட்டு இதுக்கு தேவையான உப்பு, இந்த சவுச்சவுக்கு தேவையான உப்பு இதில் போட்டுடலாம். ரெண்டே ரெண்டு கை தண்ணி. இது இப்போ ஒரு மூடி கொண்டு மூடி வச்சு தீயை குறைச்சி வச்சு வேக விட்டுடலாம். அடுத்து வெண்டைக்காய் தாளிக்கலாம். இப்போ இதில் முட்டைகோஸ் பொரியல், சாரி Chowchow பொரியலுக்கு மூடி போட்டு வச்சுருக்கேன். தீயை கொஞ்சம் குறைச்சி வச்சுருக்கேன். லாஸ்ட்டில் தான் தீ அதிகமாக பண்ணுவோம். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா வெண்டைக்காய்க்கு நல்ல ஒரு 3 டேபிள் ஸ்பூன், 3லேருந்து 3.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன். அது காஞ்சிருக்குது. இதில் கடுகு, உளுந்து, கடுகு பொரிஞ்சு உளுந்து செவந்தாச்சு. இதில் வெங்காயம் பொடியாக நறுக்குனது நல்லா கொஞ்சம் பொடியாக நறுக்கிக்கங்க. இதுக்கு வந்து நல்லா வெங்காயம் கொஞ்சம் வதங்கணும். இது ஒரு சிட்டிகை உப்பு போட்டுக்கலாம். போட்டுட்டு நல்லா வெங்காயத்தை நல்லா வதக்கிடுங்க. இதுக்கு இடையில இந்த பக்கம் வந்து நம்ம இந்த சவுச்சவை நல்லா கொஞ்சம் கிளறி விடணும். அடிப்பகுதி மேல் பகுதி கிளறினா தான் எல்லா பக்கமும் ஒரே மாதிரி வெந்து வரும். இது ஒரு Chowchow தான் இன்னைக்கு நறுக்கியிருக்கேன். நார்மல் சைஸ் Chowchow, பெருசு இல்லை சின்னது இல்லை, நார்மல் சைஸ். இதுக்கு ஒரு பச்சை மிளகா, சின்னதாக ஒரு வெங்காயம். வெங்காயம் பெருசாக இருந்தால் பாதி போதும். ரொம்ப வெங்காயம் போட்டிங்கன்னா ரொம்ப இனிக்கிற மாதிரி இருக்கும் அந்த பொரியல். அவ்வளோதான். இப்போ திரும்ப வதங்கணும். இது கொஞ்சம் தீயை தூண்டிட்டு கொஞ்சம் நல்லா வதக்கிடுவோம்.
இது வந்து வதங்கிட்டே இருக்கு, நல்லா வதங்கியாச்சு. இன்னும் கொஞ்சம் வதங்கினா போதும். இது பார்த்தீங்கன்னா தெரியும் வெந்துருச்சு. இப்போ தீயை கொஞ்சம் ஜாஸ்தி பண்ணிடுறேன். பார்த்தீங்கன்னா தெரியுது, அவ்வளோதான். இதை ஒரு சும்மா அது இது பண்ணதான், அவ்வளோதான். அது இதில் தேங்காய் கொஞ்சம். இப்போ இந்த பொரியல் ரெடி ஆயாச்சு. இது ஆக்சுவலாக எனக்கெல்லாம் வந்து சாதத்தில் கலந்து சாப்பிட பிடிக்கும். கொஞ்சமாக சாதம் போட்டுக்கிட்டு பொரியல் நிறைய வச்சு கலந்து சாப்பிட்டோம்னா ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். காயும் நிறைய நமக்கு செலவாகும், நிறைய வயிற்றுக்கு போகும் காய். அவ்வளோதான். இப்போ இதை அடுப்பு ஆஃப் பண்ணிட்டு இதை அள்ளிடலாம். ஒரு பீஸ் ஏதோ தப்பி தவறி நின்றுச்சு, அதில் வேகாத பீஸ். இப்போ பார்த்தீங்கன்னா சட்டுன்னு உங்களுக்கு வந்து அது முட்டைக்கோஸ் பொரியல் மாதிரி இருக்கு பாருங்க. காய் முந்தியெல்லாம் நான் வந்து சின்ன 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 துண்டாக தான் நறுக்கிட்டு இருந்தேன், குட்டி குட்டியாக அப்படி நறுக்கிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் தான் எங்கள் நாத்தனார் வீட்டில் பார்த்தேன், ஒருத்தவங்க இந்த மாதிரி நறுக்கி இருந்தாங்க. சரி நம்ம நறுக்கி பார்ப்போமேன்னு பார்த்தேன், ரொம்ப நல்லா வந்தது. அதுலேருந்து இந்த மாதிரி நறுக்க ஆரம்பிச்சிட்டேன். இந்த மாதிரியும் பண்ணுவோம். திடீர்னு ஒரு மூடு இருந்தால் சின்ன சின்ன க்யூப்ஸாக நறுக்கி அந்த மாதிரியும் பண்ணுவோம். அவ்வளோதான். இப்போ இந்த Chowchow கறி ரெடி ஆயாச்சு. இப்போ வெண்டைக்காயை இதில் போட்டுடணும். வெண்டைக்காய்க்கு வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு பாருங்க. இதுக்கு நேர எதிர வெங்காயம் வதங்கக்கூடாது, இதுக்கு நல்லா வதங்கணும். வதங்கிட்டு சின்ன சின்ன வெங்காயத்தை வெட்டிக்கோங்க. இதை இப்போ நல்லா வதக்கிட்டு அப்புறம் தான் உப்பு காரம் சேர்க்கணும். இதை சில பேர் சொல்லுவாங்க தயிர் ஒரு ஸ்பூன் சேர்க்கணும். தயிர் ஒரு ஸ்பூன் சேர்த்தா சீக்கிரம் வதங்கிடும். ஆனால் என்னன்னா அந்த தயிர் சேர்க்கும் போது சில நேரங்கள்ல அடியில் பிடிச்சிக்கிட்டு நிற்கிது. அதனால ரொம்ப என்னைக்காவது அவசரம்னா சேர்த்துப்பேன், இல்லைன்னா இந்த மாதிரி நிதானமாக வதக்கிடுவேன். இப்போ இது கொஞ்சம் வதங்கட்டும். ஆனால் இந்த மாதிரி வெங்காயம் வதங்கினாதான் அந்த வெண்டைக்காய் கறி டேஸ்டியாக இருக்கும். அவ்வளோதான். இதை எடுத்து வச்சிடலாம். இப்போ இது வதங்கட்டும். பாருங்க, வெண்டைக்காய் நான் எதுவுமே போடல, எப்படி வதங்கியிருக்கு பாருங்க. உதிர் உதிரா வதங்கியிருக்கு. நிதானமான தீயில வச்சு ஓரளவு கொஞ்சம் வதக்கிடணும். வதக்கிட்டு உப்பு இதுக்கு தகுந்தாப்புல உப்பு போட்டுக்கணும். இன்னும் கொஞ்சம் போடலாம்னு நினைக்கிறேன். இந்த மிளகாய் தூள், தனி மிளகாய் தூள் தான் அதுக்கு யூஸ்வலாக போடுவேன். தனி மிளகாய் தூள் நல்ல காரமான தூள், அதனால கொஞ்சமாக போட்டுக்கிறேன். இது பார்த்தீங்கன்னா இந்த நெடி எனக்கே கொஞ்சம் இதுவாக இருந்தது. பன்னீர் உதுத்து வச்சுருக்கேன். இந்த 200 கிராம் பன்னீர் வாங்குறோம் இல்லையா, அதில் கொஞ்சம் எடுத்து உதுத்து வச்சுருக்கேன். இது ஆக்சுவலாக என்ன பண்ணுவோம் அப்படின்னா, மன்னிக்கணும், தேங்காய் போட்டு கறி பண்ணுவோம். பீன்ஸோ இல்லை கேரட்டோ முட்டைக்கோசோ இருக்கலாம். ஒரு ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னா எல்லாரும் என்ன சொல்ல ஆரம்பிச்சாங்க, தேங்காய் வந்து கொலஸ்ட்ரால் அதிகமாக, ஃபேட் கண்டென்ட் அதிகமாக இருக்கும், கொலஸ்ட்ரால் அது இதுன்னு சொன்னோன்னே ஒரு ஸ்டேஜ் வரைக்கும் நான் மேபி நான் ஒரு 2-3 மாதம் தான் நிறுத்திருப்பேன்னு நினைக்கிறேன். ரொம்ப குறைக்க ஆரம்பித்தேன். அப்போ வந்து அந்த தேங்காயெல்லாம் போட்டே பழக்கப்பட்டதுனால அதில் வெள்ளை வெள்ளையாக தெரியாம வெறும் முட்டைக்கோசையும் பீன்ஸையும் வேக வச்சு தாளிச்சு வச்சா ஒருத்தருக்கும் இறங்காததுனால பன்னீரை உதுத்து போட ஆரம்பித்தேன். அதை உதுத்து போட்டால் அந்த தேங்காய் எஃபெக்டும் இருக்கும், பார்க்கறதுக்கு சாப்பிட்றதுக்கும் நல்லா டேஸ்டியாக இருக்கும்னா பண்ண ஆரம்பித்தேன். இப்போ இது வதங்கிடுச்சு, நம்ம பன்னீரை போட்டுடலாம். அடுப்பு ஆஃப் பண்ணிட்டேன். பன்னீர் போட்டு ரொம்ப நேரம் நீங்கள் வந்து கிளற வேண்டாம், அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். கொஞ்சம் கருவேப்பிலை, கொஞ்சம் கொத்தமல்லி. கொத்தமல்லியும் வயிற்றுக்கு சேரும்போது ரொம்ப ரொம்ப நல்லதுங்கிறதுனால கொத்தமல்லியும் அதில் சேர்த்துருக்கேன். ஸோ நான் வந்து அப்புறம் தான் பன்னீர் சேர்க்க ஆரம்பித்தேன். அது நல்ல டேஸ்ட்டும் கொடுத்தது. அதனால இன்னொன்று என்ன, சில நேரம் இந்த வெயில் நேரத்தில் பார்த்தீங்கன்னா பால் காய்ச்சும் போது திரண்டுரும். அந்த திரள்ற பாலை வந்து கொஞ்சம் திரும்ப எலுமிச்சம்பழமோ தயிரோ விட்டு மேலும் தெரிய வச்சுட்டு அதை நல்லா வடிகட்டிட்டு தண்ணி ஓரளவுக்கு நல்லாவே எடுத்துடணும். ட்ரை ஆகணும்னு இல்லை, ஓரளவுக்கு நல்லா எடுத்துருங்க. எடுத்துட்டு ஸ்டோர் பண்ணி சின்ன டப்பாவில் போட்டு வச்சுக்கலாம். இந்த மாதிரி பொரியல்லாம் பண்ணும்போது அதை கூட போட்டு பண்ணிட்டீங்கன்னா நல்லாயிருக்கும். இதுக்குன்னு வாங்கி தான் பண்ணணுங்கிறது இல்லை, அந்த மாதிரி திரள்ற பாலை கூட நீங்கள் இந்த மாதிரி பண்ணிக்கலாம். அவ்வளோதான். இப்போ இதுவும் ரெடி. இந்த பன்னீர் போடும்போது வெண்டைக்காய் கறி அவ்வளோ டேஸ்டியாக அவ்வளோ நல்லா இருக்குங்க. அதோட சாப்பிடும்போது நல்லா பைண்ட் ஆகிடுது. நான் சொன்ன மாதிரி வெங்காயத்தை நல்லா வதக்குனீங்கன்னா தான் அந்த டேஸ்ட்டும் ஃப்ளேவரும் ஆடடாக கிடைக்கும் நமக்கு. ஸோ இப்போ இதை பாத்திரத்தை மாற்றிடலாம். இப்போ நேயர்களாகிய நீங்கள் கேட்டபடி இன்னைக்கு வந்து அதே வெண்டைக்காய் கறியும் Chowchow கறியும் பண்ணி காமிச்சிருக்கேன். இன்னைக்கு அதே நான் சாப்பாட்டுக்கும் வச்சுட்டேன்னு வச்சுக்கோங்க. பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த சாம்பார் முருங்கைக்காய் சாம்பார் ரெடியாக இருக்குது. முருங்கைக்காய் சாம்பார் இன்னைக்கு வந்து இந்த திருநெல்வேலி சாம்பார், தேங்காய் சீரகம் பச்சை மிளகா, சாரி தேங்காய் சீரகம் சின்ன வெங்காயம் அரைச்சி போட்டு நம்ம எப்பவும் வைக்கிற சாம்பார் மாதிரியே, ஆனால் கூட அரைச்சதும் சேர்த்து அந்த மாதிரி சாம்பார் பண்ணியிருக்கேன். இந்த ரசம் வந்து இளம் ரசம், அதாவது இந்த மாதிரி தான் ரசம் வைக்கணும் அப்படிங்கிற மாதிரி இந்த வெயிலுக்கு ஏற்ற ஒரு ரசம். இந்த ரசத்தோட ரெசிபியும் நான் போட்டிருக்கேன், வீடியோ எடுத்திருக்கேன். அது ஒன்று முன்னாடி வருதா இல்லை இந்த வீடியோக்கு அப்புறம் பின்னாடி வருதான்னு எனக்கு தெரியல, போட்டிருக்கோம், ரெடி பண்ணிட்டோம். அதையும் உங்களுக்கு பகிர்ந்துட்டு இருக்கேன். அதே மாதிரி இது ரெண்டு கறியும், அப்புறம் இது வந்து மாவடு தொகை. இந்த மாவடு தொகையிலும் எப்படி பண்ணுறதுங்கிறத பண்ணி காமிச்சிருக்கேன். இதுவும் வீடியோ வருது. ஸோ அதையும் பார்த்துருக்கேன். இன்னைக்கு இதுதான் எங்கள் வீட்டு சமையல். ஸோ நேரில் நீங்கள் இதையும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு இந்த காம்பினேஷன் எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். இந்த வெண்டைக்காய் கறியும் Chowchow கறியும் எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். எனக்கு கேட்குற போது ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.